அன்றாடம் வனத்துறையால பல்லாயிரக்கணக்கான மேய்ச்சல் சமூக மக்கள் பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வர்றது ஒரு தொடர் போக்கா, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேல தொடர் போக்கா இருந்துட்டு இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியா தான் இந்த பிரச்சனையை பார்க்கணும். ஆஹ் சன்னாசி அவர்களுக்கு நேர்ந்த அந்த அது மாதிரியான அராஜக போக்குகள் தமிழகம் முழுக்க பரவலா நடந்துகிட்டே தான் இருக்குது. தருமபுரியில நடக்குது, கன்னியாகுமரியில நடக்குது, எல்லா மாவட்டங்கள்லையும் வனத்துறை இது போன்ற மேய்ச்சல்காரர்களை சட்டவிரோதமாக நடத்துறாங்க. அவர்களுக்கு ஏன்னா பாமர மக்களா இருக்கக்கூடிய பழங்குடி தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மேய்ச்சல் சமூக மக்களை வந்து எளிதில வந்து அவங்களுடைய உரிமைகளுக்காக அணி சேர்ந்துட மாட்டாங்கங்கிற ஒரு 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 பத்தாம் ஒரு ஒரு தன்மையிலிருந்து வனத்துறை அவர்களை அணுகுது. கடந்த நான்கு ஆண்டுகளா நாங்க பல்வேறு வகையில அந்த மக்களுக்கு சட்டம் குறித்த அறிவை கொடுக்குறோம். ஏன்னா கடந்த மாதம் கூட அந்த தேனி பகுதியில நாங்க கிராம சபைகள் அமைக்கும் போது சட்டப்படி உங்களுக்கு உரிமை இருக்குன்னு அந்த மக்களுக்கு அந்த சட்டத்தினுடைய எல்லா வகையான குறிப்புகளையும் சட்ட விதிகளையும் விளக்கி துண்டறிக்கைகளா கொடுத்திருக்கிறோம். நாங்கள் போட்டிருக்கிற வெளியீடுகளை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம்.